Tamil Cinema News dot in.
Tamil சினிமாவில் அறிந்தும் அறியாமலும் படத்து மூலமா அறிமுகமானவர் தான் ஆர்யா. அதுக்கு பிறகு உள்ளம் கேக்குதே படம் மூலியமா மக்கள் மனசுல இடம் பிடிச்சாரு. அந்த படத்துல நடிக்கவும் ஆடவும் கூட தெரியாத ஆர்யா இப்ப பாத்தீங்கன்னா நாற்பத்தொன்பது படங்கள் நடிச்சுட்டு ஒன்பது படங்கள் தயாரிச்சிருக்காரு. இவர் இப்படி பேசக்கூடிய நடிகரா வளர்ந்திருக்காரு. இவருக்கு கடந்த சில வருடங்களா எந்த படமுமே சரியா ஓடல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இவர் கடைசியா நடிச்ச கஜினிகாந்த் கூட அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. இவர் இன்னமும் சொல்ற மாதிரி இருக்காருன்னா கடைசியா இவரு டிவி ரியாலிட்டி ஷோல வந்ததுதான் மாப்பிள்ளை அப்படின்ற கலர்ஸ் டிவில இவருக்கு பெண் தேடும் படலம் நடந்துச்சு. அதாவது அது ஒரு ரியாலிட்டி ஷோவாகவும் இதுல பதிமூணு பெண்கள் கலந்துக்க போறதாகவும் அதுல ஒரு பெண்ணை தான் ஆர்யா திருமணம் செஞ்சுக்க போறாரு நெஜத்துல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போட்டியும் நடந்தது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் இந்த போட்டி நடந்துட்டு போச்சு. கடைசியா மூணு பெண்கள் ஃபைனலுக்கு வந்தாங்க. இந்த மூணு பெண்கள்ல ஒரு பெண்ணை தான் ஆர்யா திருமணம் செஞ்சுக்க போறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. மூணு பெண்களுமே ரொம்ப ஆசையா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா ஆர்யா மூணு பெண்களுமே எனக்கு பிடிச்சிருக்கு, என்னால மூணு பேரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அதனால கொஞ்சம் நான் யோசிக்கணும், எனக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோல இருந்து எஸ்கேப் ஆனாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்களும் ரொம்ப நாள் காத்திருந்தாங்க. இவர் எந்த பதிலுமே சொல்லல. லாஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா சாயிஷாவை இவர் கல்யாணம் பண்ணிக்க போறதா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாயிஷா யாரு? நம்ம வனமகன் படத்துல அறிமுகமானவங்க தான் சாயிஷா சைகல். இவங்களுக்கு படத்துல அறிமுகமாகும் போது வயது வெறும் பதினெட்டு தான். இப்ப இவங்களோட வயது இருபத்தொன்னு. இவங்க ஆர்யாவை திருமணம் செஞ்சுக்க போறாங்க. ஆர்யாவோட வயது முப்பத்தெட்டு. இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு பர்டிகுலர் சேனல் பாத்தீங்கன்னா சாயிஷா சைகளோட அம்மா கிட்ட இன்டர்வியூ எடுத்தாங்க. அப்ப அவங்க அதிரடியா இது லவ் மேரேஜ் கிடையாது அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அப்போ லவ் மேரேஜ் கிடையாதுன்னா இது அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. இது arrange marriage comes love marriage அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஆர்யா வீட்ல இருந்து எங்க வீட்டுல வந்து பேசினாங்க, எங்களுக்கும் பிடிச்சி போச்சு. அதுக்கு பிறகுதான் ஆர்யாவும் சாயிஷாவும் பழக ஆரம்பிச்சாங்க. அதனால இது அரேஞ்ச் கம்ஸ் லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி பேசிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிஜமா ஆர்யா சாயிஷா திருமணம் செஞ்சுக்க போறாங்களா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல நேத்தி திருமணமே முடிஞ்சு போச்சு. அதோட புகைப்படங்கள் இணையதளத்துல ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. சோ ஆர்யா சாயிஷா ரெண்டு பேரோட திருமண புகைப்படங்கள் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அவங்களோட திருமண வாழ்க்கையை நேத்தி அழகா தொடங்கிட்டாங்க. இவ்வளவு சீக்கிரமான வயசுல சாயிஷா ஏன் ஆர்யாவை திருமணம் செஞ்சுக்கணும்? ஆர்யாக்கும் சாயிஷாக்கும் இவ்வளவு வயது வித்தியாசம் இருக்கு. இது அவங்களோட திருமண வாழ்க்கையில ஒரு தடையா இருக்குமா, இல்ல இதெல்லாம் முறியடிச்சிட்டு அவங்க சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்து காட்டுவாங்களா அப்படின்றத உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.